கண்களை மூடுங்கள். இந்த கதை ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றிய ஒரு நம்பிக்கையின் கதை. அந்த நாள் மழை பெய்யவில்லை. ஆனால் அவன் மனசுக்குள்ள மட்டும் ஒரு பெரிய புயல். அருண் ஒரு சாதாரண இளைஞன். பெருசா கனவுகள். ஆனா வாழ்க்கை தினமும் அவனுக்கு சொன்னது ஒரே விஷயம்: உனக்கு இது எல்லாம் செட் ஆகாது. காலையிலே எழுந்ததும் மொபைல பார்த்தான். Loan reminder, job rejection mail, வீட்டுக்குள்ள அம்மாவின் மௌனம். அவன் மனசுக்குள்ள ஒரு கேள்வி மட்டும்: நான் என்ன தப்பு பண்றேன்? அன்று மாலை மனசு சரியில்லாம அவன் அடிக்கடி போகும் அந்த பழைய கோவிலுக்கு போனான். அங்க ஒரு முதியவர், வெள்ளை வேஷ்டி, கண்களில் ஆழமான அமைதி. அருண் அருகில் உட்கார்ந்ததும் அந்த பெரியவர் மெதுவா கேட்டார்: என்னப்பா, வாழ்க்கை உன்னோட பேச மாட்டேங்குதா? அருண் சிரிச்சான். அது சிரிப்பில்ல, அது சோர்வு. ஐயா, எவ்வளவு முயற்சி பண்றேன், எதுவுமே வரமாட்டேங்குது. அந்த பெரியவர் சொன்னார்: நீ தேடுறது உன்னை தேடி வரதில்லப்பா. ஏன்னா நீ உள்ளுக்குள்ள நம்புறது வேற மாதிரி. அருண் குழப்பம். நம்பிக்கைனா பாசிட்டிவா யோசிக்கணுமா? அந்த பெரியவர் சிரிச்சார். இல்லப்பா, நீ யாரா இருக்க நினைக்கிறாயோ அந்த ஆளா இப்பவே நடக்க ஆரம்பிக்கணும். அந்த நாள் இரவு அருண் வீட்டுக்கு வந்ததும் முதன் முறையா ஒரு விஷயம் பண்ணினான். டைரி எடுத்தான். எழுதினான்: நான் வெற்றிகரமானவன். எனக்கு பணம் சுலபமாக வருகிறது. நான் செய்யும் வேலை மக்களுக்கு பயன் தருது. எழுதிக்கொண்டே அவனுக்கே சிரிப்பு வந்தது. இதெல்லாம் பொய்தானே? ஆனா மனசுக்குள்ள ஒரு சின்ன குரல்: ஒரு வாரம் முயற்சி பண்ணு. அடுத்த நாள் முதல் அவன் மாறல, சிச்சுவேஷன் மாறல, ஆனா அவர் ரியாக்ஷன் மாறுச்சு. ஜாப் ரிஜெக்ஷன் வந்தாலும் இதுவும் என்னை சரியான இடத்துக்கு கொண்டு போகுது. பணம் இல்லாத நாளிலும் இது தற்காலிகம். மிரர் முன்னாடி நின்று நீ வேற லெவல் பா. ஏழாவது நாள் ஒரு கால். அவன் அனுப்பி மறந்திருந்த ஒரு அப்ளிகேஷன். இன்டர்வியூ. பயம் வந்தது. ஆனா உடனே அவன் நினைவு கூர்ந்தான்: நான் ஏற்கனவே அந்த வாழ்க்கையில தான் இருக்கேன். இன்டர்வியூ முடிஞ்சது. அதே கோவிலுக்கு மீண்டும் போனான். அந்த பெரியவர் இல்லை. ஆனா ஒரு வாசகம்: உலகம் உனக்கு தர்றது நீ நம்புற அளவுக்கு தான்.
அடுத்த வாரம் ஆஃபர் லெட்டர், சேலரி, அம்மாவின் முகத்துல அந்த சிரிப்பு, அதுவே அவனுக்கு உண்மையான வெற்றி. அருண் புரிஞ்சுக்கிட்டான். Law of Attraction னா வானத்தை பார்த்து கேட்கறதில்ல, உள்ளுக்குள்ள நம்பிக்கைய தினமும் உண்மையா வாழறது. இந்த கதை இங்கே முடிவதில்லை. இப்போ இந்த கதைய கேக்குற நீங்க தான் அடுத்த சாப்டர். ஏன்னா நீங்க நம்ப ஆரம்பிச்ச நாள்ல இருந்து வாழ்க்கை உங்களை கேட்க ஆரம்பிக்கும். அடுத்து என்ன வேணும்?